நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 22/9/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:01. திதி இன்று இரவு 9:49 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:42 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் இன்று பிற்பகல் 2:43 வரை அர்ஷனம், பின்பு வஜ்ரம். கரணம் இரவு 9:49 வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை 6:42 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நேத்திரம், நேத்திரம்னா கண்ணுன்னு அர்த்தம். இரண்டு கண்ணும் இன்னைக்கு திறந்திருக்கும். ஜீவன் முழுதும் இன்னைக்கு 6:42 வரை திறந்திருக்கும். அதன் பிறகு உயிரற்றவையாக இருக்கும். இன்றைய நாள் கிருத்திகை. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பை தரும். முருகப்பெருமான் வழிபாடு இன்னைக்கு சிறப்பை தரும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் இன்னைக்கு கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னி லக்னம், லக்னத்துக்குள்ளேயே இன்னைக்கு சூரியனும் கேதுவும், துலாத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார் மாந்தியோடு இணைந்து. மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரகன், சிம்மத்தில் புத பகவான். இன்றைய தினம் கிருத்திகை அப்படின்றதுனால முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யுங்க. அதே போல நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டு வரோம், கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி. கண் திருஷ்டி அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த திருஷ்டி பொடி வாங்கி போட்டு மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லோரும் தான் பெற்ற இன்பம் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நான் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்கிறேனோ அது எல்லோரும் அனுபவிக்கணும் தான் நினைப்பேன். அதே போல எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்ல, அதே மாதிரி அந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வின விலகி வீட்டிற்குள் குலதெய்வம் வருகின்ற ஒரு யந்திரம், அதுவும் வாங்கி நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரடிக்கு அரடி எந்திரமே வந்து 10,000 15,000 20,000ன்னு கொடுக்குறாங்க. நான் வெறும் 3,500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். அதுவும் கொரியர் சார்ஜில் எதுவும் இல்லாமல் தான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்டிலும் இந்த பணத்துக்காகவும் ஒரு கிராம் தங்கம் வாங்கணும்னா கூட எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத அதை அறிஞ்சு தான் நான் நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த செஞ்சுட்டு வரேன். சில பேர் தாயத்தை போட்டாலே 5,000 10,000ன்னு வாங்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு வீட்டிலும் சந்தோஷம் பெருகணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கணும். நிறைய வயதானவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் நல்லா வசதி இருக்கும்போது கூட வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவையும் அப்பாவையும் வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் என்கிட்ட அந்த மாதிரி பேசுகிறாங்க, அழுகுறாங்க. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? எனக்கு ஒரு ஆசை, முதியோர்களெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து காப்பகம் மாதிரி வச்சு ஃப்ரீயாக செய்யணும்னு ஆசை. ஆனால் கடவுள் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது கொடுக்கல. தானே நிச்சயமாக செய்வேன். இப்போவும் நான் போயிட்டு வயசானவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சாப்பாடு அது இதுன்னு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் பெரிய அளவில் செய்யணும்னு ஒரு எண்ணம், அது செய்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் தான். இப்போ வர இந்த வருமானத்துல இறைவனுக்கு கொஞ்சமும், இப்போ நீங்க வந்து என்ன ஜாதகம் பார்க்குறீங்க, நான் 1000 ரூபாய் வாங்கினா 1000 ரூபாவும் நான் என் வீட்டுக்கு நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா இந்த ஜாதகன்றதே கர்மா தான். அந்த கர்மாவை, உங்க கர்மாவை நான் வாங்கிக்கிறேன். இந்த கர்மாவை நான் எங்க போய் கழிக்கிறது? கடவுள்கிட்ட தான் கழிக்கணும். இந்த மாதிரி தான தர்மத்துல தான் கழிக்கணும். அதனால நீங்க கொடுக்குற காசுல பாதி காசு நான் வந்து சாமிக்கும் இந்த முதியோர்களுக்கும் அதே போல துப்புரவு தொழிலாளர்களுக்கும் தான் நான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் நினைப்பாங்க, எல்லாம் 3000 4000 5000 வாங்குறாங்க ஜாதகத்துக்கு, நான் 1000 ரூபாய் தான் வாங்குறேன். அந்த 1000 ரூபாயிலே பாதி காசுக்கு மேல இந்த கடவுள் வழிபாட்டுக்கும் முதியோர்களுக்கும் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த காப்பகம் மாதிரி வச்சு ஃப்ரீயாக அவங்களுக்கு மருத்துவ செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் செய்யணும்னு எனக்கு ஆசை தான். கடவுள் அந்த அளவுக்கு நிறைய கொடுக்க மாட்டேன்றார். கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செஞ்சோம், அதில் பெரிய நஷ்டம். உண்மையிலே அது பெரிய அளவுக்கு வந்திருந்ததுன்னா இன்னைக்கு நிறைய பேரை வச்சு காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ கிடைக்கல, என்ன பண்ணுறது, எல்லாம் இறைவன் செயல். அதனால் அப்படிப்பட்டவர்களை எல்லாம் தன் பிள்ளைகளோடு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சில மந்திரங்கள் யந்திரங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அது அவங்க செய்யணும், செஞ்சால் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பிரிந்த தம்பதியர்லாம் கூட ஒன்று சேர்ந்துருக்காங்க, பிரிந்த பிள்ளைகளெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். அதனால் விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. அதே போல் ஆனால் இந்த கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி வாங்கி வீட்டில் போடுங்க, அது பெரிய விஷயம். அது எந்திரங்கள்லாம் வாங்குறீங்களோ வாங்கலையோ, வியாபாரத்துக்கு வாங்குறீங்க வாங்கலையோ அது வேற விஷயம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி கம்மி தான், ரொம்ப அதுக்காக 5000 10,000லாம் இல்லை. கண் திருஷ்டி பொடி 1000 ரூபாய் 5 பாக்கெட்டு, இது 500 ரூபாய், அவ்வளோதான். நான் குறைஞ்ச இதில் தான் சொல்கிறேன். இது கூட ஏன் நான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஐஸ்வர்ய பொடி போட்டு நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தனவசியம், வியாபார வசியம், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதற்கு, அதே மாதிரி பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி பெருக, படிப்பில் நல்ல மார்க் வாங்கிறதுக்கு மலர் மருந்து. ரொம்ப கொஞ்சம் பெரியவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க, சொந்த தொழில் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கும் இந்த குறையறதுக்கான மலர் மருந்து இருக்குது. அதே மாதிரி தொழில் முனைவோருக்கு, சொந்த தொழில் செய்கிறவங்க, ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனவசியத்துக்கும் எந்திரமும் தாயத்தும் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்க பேசுவாங்க. சரி, நேற்று சொல்லலை, முந்தா நேற்று வந்து இந்த நட்சத்திரங்களை பற்றி சொல்லிட்டு வந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்கள் எதை வணங்கணும், எப்படி வணங்கணும், வணங்கினால் என்ன நன்மை அப்படின்னா அதில் சித்திரை நட்சத்திரத்திலிருந்து சொல்லலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் புலியுடன் கூடிய ஐயப்பனை வணங்குவது சிறப்பு. அதே மாதிரி வில்வ மரம், தல விருட்சங்கள் செல்வதும், வில்வ மரம் நட்டு வளர்ப்பதும், மரங்கொத்தி பறவைக்கு உணவு அளிப்பதும், தேவதச்சன் விஸ்வகர்மா ஆலயம் செல்வது, அதே மாதிரி ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வாரை வணங்கி 16 நெய் தீபம் ஏற்றுவதும், ஆண்டுக்கு ஒரு முறை ஸ்ரீ சுதர்சனம் ஹோமம் செய்வதால் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களும் நீங்கி சக்கரத்தாழ்வாரின் 16 ஆயுதங்கள் உதவியுடன் 16 செல்வங்களுடன் வாழலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இதை செய்க.
அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எருமைக்கு உணவு அளிப்பதும், மருத மரத்திற்கு நீர் ஊற்றுவதும், தேன் கூடுகளுக்கு பராமரிப்பதும், தினசரி தேன் கூடை படத்தை பார்த்து தேன்கூடு படத்தை வீட்டில் கூட ஒட்டி வச்சுக்கலாம். மருதமலை முருகனை தரிசிப்பதும், தனது காலடியின் கீழ் எருமை மாட்டுடன் இருக்கும் காளி தேவியை வணங்குவதும், செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரத்துடன் கூடிய ராகு காலத்தில் நரசிம்ம பெருமாளை வணங்குவதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விளாமரம் நட்டு வளர்ப்பதும், செங்குருவி போன்ற பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், புலிமேல் அமர்ந்த ஐயப்பனை வணங்குவதும், மதுரைக்கு அருகே உள்ள திருமோகூர் கஜேந்திர வைபவம், காஞ்சிபுரம் கருட சேவை தரிசனம் செய்வதும், திருச்செந்தூர் கடற்கரையில் சந்தன மலையில் அமைந்திருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களும் தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். சரி, மீதி நட்சத்திரத்தை நாளைய தினம் சொல்கிறேன். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சு திறமையின் மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. உறவினர்களுக்கிடையே செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதற்கான உதவிகரமும் கிடைக்கும். வியாபாரத்தில் நிலுவையில் இருந்து வந்த தன வரவும் பொருட்கள் மூலம் லாபமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் ஊக்கத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, நாராமின் அஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் சில விஷயத்தில். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல ஒரு விவாதங்கள், என்ன விவாதங்கள்னா ஆரோக்கியமான விவாதங்கள் தான் ஏற்பட்டு விலகும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதை குறைத்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் கைகூடும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கனிவான பேச்சுகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். எல்லா விதத்திலும் ரோகிணி நட்சத்திர நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த சில வேலைகளை அலைச்சல்களுக்கு பின்புதான் உங்களுக்கு நிறைவேறும். வியாபார அபிவிருத்தி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சகோதரர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். இன்றைய நாள் பகையெல்லாம் விலகி மறைமுக எதிரிகள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அபிவிருத்தி கிடைக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகரம் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த நாள், வெற்றி நிறைந்த நாள். ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும். நினைத்த காரியங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். கல்வியில இருந்து வந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம் மாணவர்களுக்கு. வியாபாரம் தொடர்பான பயணத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். மனிதர்களின் பெரிய மனிதர்கள், அதாவது உங்களை விட பெரிய ஆபீசர்ஸ், இந்த மாதிரி மேல் அதிகாரிகள், அவர்களுடைய நட்பு இன்றைய தினம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் அகலும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி ஒரு நல்ல தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மாணவர்களுக்கு படிப்பதில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். தொழில் தொடர்பான வெளியூர் பயணங்கள், நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் இதெல்லாம் அமையும். சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகரிக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள் அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதி நிலவுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இணைய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய சிந்தனை போக்கில புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். நண்பர்களின் ஆலோசனை மூலம் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். தந்தை வழி உறவினர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்துல இருந்து வந்த பொறுப்புகள்லாம் விலகும். வியாபாரத்துல மட்டும் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு ஞாபக சக்தி பெருகும். ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க. வயிறு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி சளி சம்பந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பேச்சில பொறுமையா இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரன் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. சகோதரர் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கெல்லாம் பொறுமை தேவை. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. தொழில் முதலீடுகளில் கவனத்தோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். மனதில் ஒரு சிந்தனை, தேவையற்ற சிந்தனைகள்லாம் ஏற்படும், அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்து. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உறவினர் வருகையால் மகிழ்ச்சியும் சுபகாரிய முயற்சிகள் அனுகூலமான பலன்களும் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். குருச்சந்திர யோகத்தை இன்னைக்கு ஏற்படுத்தி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி வராத பணம் வருகின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டு தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்லாம் மறையும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சலுகைகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீங்க. அதிகார பதவியில இருப்பவர்கள் ஆதாயம் அடைவீர்கள். வங்கித்துறையில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையும். வெளியூரிலிருந்து புதிய வேலை வாய்ப்புகள், அதற்கு தொடர்பான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வியாபாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற நாளாக இருக்கும். பண வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் குறையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளோடு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் தோன்றும். புதுவிதமான இலக்குகள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. வர்த்தகம் சார்ந்த துறையில சிந்தித்து செயல்படுங்கள். ஆடம்பர செலவை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இலக்குகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் தவறி போன சில வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு நாள். பயணங்கள் மூலம் ஒரு புதுவிதமான அனுபவம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் விழிப்புணர்வு தேவை. உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். வீடு வாங்குவது, வீடு மனை வாங்குவது, வீட்டை பராமரிப்பு செய்வது, இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை மேலோங்குகின்ற ஒரு நாள். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதளவில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் எது செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் சூழ்ச்சியை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உறவினர்களால் உதவிகரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க. இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.